மலக்குகள் ஓய மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்திக் கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களை அப்படிதான் படைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில இந்த விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லுகிறார். 41வது சூராவுடைய 38வது ஆயா, فَإِنِ اسْتَكْبَرُوا فَالَّذِينَ عِندَ رَبِّكَ يُسَبِّحُونَ لَهُ بِاللَّيْلِ وَالنَّهَارِ وَهُمْ لَا يَسْأَمُونَ. நபியே, பிறகும் இவர்கள் கர்வம் கொண்டு விலகுவார்களாயின் மனிதர்கள், ஆனால் அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. அல்லாஹ்வை வணங்க சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை மறுத்து இறை நிராகரிப்போடு விலகி கொண்டு கர்வம் கொள்கிறார்கள் என்றால் இந்த மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. பாருங்க, ஃபல்லதீன இன்த ரப்பிக யுஸப்பிஹூன லஹு பில்லைலி வன்னஹார். உங்களுடைய இறைவனிடம் உள்ளவர்களாகிய அந்த மலக்குகள் இரவும் பகலும் அவனை தஸ்பீஹ் செய்து புகழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் சோர்வடையவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்ற நம்முடைய இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கு ஏதோ தேவை இருக்கா? இல்ல இன்று இந்த மனிதர்கள் எத்தனை பேர், அதிகமானவர்கள் காபிர்கள் தான் இருக்கிறாங்க. மனிதர்கள் முஸ்லிமானவர்கள் குறைவு, காபிர்கள் தான் இந்த பூமியில அதிகம். இப்படி இருக்கிற நிலையினால் அல்லாஹ்வுக்கு ஏதாவது நஷ்டமா? ஒரு நஷ்டம் இல்லை. அல்லாஹ் தன்னை வணங்க மட்டுமே படைச்சிருக்கிற அந்த மலக்குகள் அவனை இரவும் பகலும் வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள், தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சூரா அல் அன்பியா 21வது சூராவுடைய 19, 20 ரெண்டு ஆயத்துல குறிப்பிடுகிறான். வலஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வ மன் இன்தஹு லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி வலா யஸ்தஹ்சிரூன யுஸப்பிஹூன அல்லைல வன் நஹார லா யஃப்துரூன். வானங்களில் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனுக்குத்தான் சொந்தம். அவனிடம் இருக்கக்கூடியவர்கள் யார்? மலக்குகள். அவனை வணங்காமல் பெருமை அடிக்கவே மாட்டார்கள், சோர்வும் அடையவே மாட்டார்கள். அவர்கள் இரவிலும் பகலிலும் அல்லாஹ்வை துதித்து தஸ்பீஹ் செய்து புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஓய்வதே இல்லை என்று அல்லாஹ் சொல்றார். லா யஃப்துரூன், அவர்கள் ஓய்வதே இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய மலக்குகள் அவர்கள் பலவீனமே இல்லை, அல்லாஹ் வணங்குவது சோர்வே இல்லை, சலிப்பே இல்லை. அல்லாஹ் வணங்கிக் கொண்டே இருக்கிறவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி இருக்கிறார். அதுதான் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஆயத்துகளுக்கான விளக்கத்தை சொல்றார். அல்லாஹ்வுடைய மலக்குகளுக்கு அல்லாஹ் இனிமேல் பலவீனத்தை ஏற்படுத்தவில்லை. இப்ப நமக்கு மனிதர்களுக்கு பலவீனங்கள் இருக்கு, நீண்ட நேரம் நின்று தொழ முடியாது, அதிகமா இபாதத்துல இருக்க ஒரு வித சலிப்பு இயல்புல நமக்கு ஏற்படும். ஆகவேதான் நம்மை சலிப்படை வைக்கிற அளவுக்கு நம்ம இபாதத் செய்யக்கூடாது.
தொடர்ச்சியான இபாதத்துகள்ல சில நேரத்தில் நீண்ட நேரம் மனித பலவீனம் என்ன ஆகும், அதை சலிப்படை வைக்கும். அவை அதில் ஒரு நடுநிலையை பேணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனா இந்த தேவையெல்லாம், இந்த பிரச்சனை எல்லாம் மலக்குகளுக்கு இல்லவே இல்லை என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறார். அவர்கள் உறங்குவதே இல்லை. அவர்கள் அவர்களுக்கு தூக்கம்ங்கிற பலவீனம் இல்லை. எப்போதும் விழித்தவர்கள், ஏன்னா எப்போதும் அல்லாஹ் துதிக்கிறவர்கள், தஸ்பீஹ் செய்கிறவர்கள். ஆக இந்த ஆதாரங்கள் மூலமாக தெரியுது மலக்குகளுடைய பணிகள் அவர்களுக்கு எதிலும் ஓய்வு என்பது இல்லை. சுப்ஹானல்லாஹ், உறக்கம் என்பது இல்லை, சலிப்பு என்பது இல்லை, சோர்வு என்பது இல்லை. அவர்கள் தான் மலக்குகள், அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிற மலக்குகள் என்பதை நாம் அறிகிறோம். அடுத்து அவர்கள் உண்ணவும் மாட்டார்கள், பருகவும் மாட்டார்கள். இது அல்லாஹ் மலக்குகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிற நிலை. மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் ரிஸ்க் தேவைப்பட்டவர்களாக, அதாவது உணவு தேவைப்பட்டவர்களாக, பருகுவதற்கு பானம், குடிக்கிறதுக்கு தண்ணீர் மற்ற தேவைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு சக்தி வேண்டும்னா நமக்கு உணவு வேண்டும். உணவு இல்லாம சக்தி இருக்காது, ஆரோக்கியம் கெட்டு போயிடும். தாகம் எடுத்தால் குடித்தாகணும். மலக்குகளுக்கு பசியும் இல்லை, தாகமும் இல்லை. அல்லாஹ் அவர்களை அப்படித்தான் படைத்திருக்கிறார். இதற்கு ஒரு அழகான சம்பவம் குர்ஆனில் இருக்குது. இந்த ஆதாரத்தை அழியிருக்கு. யாருக்கு ஞாபகம் வருது? ஒரு அழகான சம்பவம். அந்த சம்பவத்தில் அவர்கள் உண்ண மாட்டார்கள், குடிக்க மாட்டார்கள் என்பதை நம்ம அறிகிறோம். என்ன சம்பவம் அது? யாருக்கு ஞாபகம் வருது? என்ன சம்பவம்? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமிடம் வந்த மலக்குகள். லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அழிப்பதற்கு அல்லாஹ் அனுப்பிய மலக்குகள் அழகான வாலிபர்களுடைய தோற்றத்துல வந்தாங்க. அவர்கள் முதலில் வந்தது இப்ராஹிமிடம் தான். இப்ராஹிம் விருந்தாளிகள் தோற்றத்துல வந்தாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனில இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுற ஒரு அழகான சம்பவமாக அதை சொல்லி காட்டுகிறான். சூரா அத்-தாரியாத் 51வது சூராவுடைய 24லிருந்து 28வது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் இதை சொல்றார். ஹல் அதாக ஹதீஸு தைஃபி இப்ராஹீம் அல் முக்ரமீன். நபியே, உங்களுக்கு இந்த செய்தி எட்டியதா? இப்ராஹிமுடைய கண்ணியமான விருந்தாளிகள் பற்றிய செய்தி எட்டியதா? இஸ் தஹலு அலைஹி ஃபகாலு சலாமா. அவர்கள் இப்ராஹிமிடம் நுழைந்த போது, அவருடைய இடத்திற்கு, அவருடைய வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் இப்ராஹிமுக்கு சலாம் சொன்னார்கள். கால சலாமுன் கௌமுன் முன்கரூன். அவரும் சலாமுக்கு பதில் சொல்லிவிட்டு இப்ராஹிம் என்ன நினைத்தார்? இவர்கள் யார்? அறிமுகமே இல்லாத புதிய மனிதர்களாக இருக்கிறார், இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை, இவர்கள் யார் என்று இந்த வாலிபர்களை அவர் நினைக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறான் அடுத்து அழகான ஃபராக இலா அஹ்லிஹி ஃபஜாஅ பிஇஜ்லின் சமீன். உடனே இப்ராஹிம் என்ன செய்தார்? வந்திருக்கிற விருந்தாளிகள் இல்லையா, உடனே அவர்களுக்கு விருந்து உபசரணை செய்ய வேண்டும். உடனே ஓடினார். என்ன, ஒரு ஆட்டை அறுத்து அவர் அந்த மலக்குகள், அவர்கள் மலக்குகள் என்று தெரியாததுனால மனித வடிவத்தில் விருந்தாளி என்று அவர் நினைத்து உடனே கொழுத்த ஒரு கன்றை அரித்து பொரித்து மாமிசத்தை கொண்டு வந்து முன்னாடி வைத்தார். சாப்பிடுங்க என்று சொன்னார். உடனே இலைஹி, கொண்டு வந்து பக்கத்துல வைத்தார். கால அலா தஅகுலூன், உடனே அவங்க சாப்பிடாம கையை அமைதியா வைத்துக் கொண்டு நெருங்காம இருக்கிறாங்க. என்ன நீங்க சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அவர்கள் அமைதியா இருக்கிற பார்த்த உடனே என்ன நடந்ததுன்னா, ஃபஅௌஜஸ மின்ஹும் ஹீஃபா, உடனே இப்ராஹிம் உள்ளத்துல ஒரு பயம் வந்துருச்சு. இவர்கள் யாரா இருப்பாங்களோ, எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்து விட்டது. இதை பார்த்த உடனே இப்ராஹிம் பயப்படுகிறான். பார்த்த உடனே அந்த மலக்குகள் பேசுகிறாங்க. காலு லா தஹஃப், நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபபஷ்ஷரூஹு பிகுலாமின் அலீம், ஒரு குழந்தை பிறப்பதை பற்றி, நல்ல குழந்தை, அறிவுள்ள குழந்தை பிறப்பதை பற்றிய நற்செய்தியை சொல்லுவதற்கு, ஞானமுள்ள குழந்தை மகன் பிறக்க போற நற்செய்தி சொல்லுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த செய்தி என்ன? இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் பிறக்க போவதை பற்றி நற்செய்தி. லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் சமுதாயத்தை அழிப்பதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா இப்ராஹிமிடம் போய் இப்ராஹிமுக்கு அல்லாஹ் தஆலா இஸ்ஹாக் பிறக்க போவதை பற்றி நற்செய்தியை சொல்ல சொன்னாங்க. அதற்கு தான் இங்க வந்தாங்க. அதோடு சேர்த்து லூத்துடைய சமுதாயத்தை, ஓரின சேர்க்கையில் இருக்கக்கூடிய நாசகரமான முஷ்ரிக்காக இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை அழிப்பதற்கு வந்திருக்கிறார்கள் என்பதையும் அந்த மலக்குகள் சொன்னாங்க, செய்தி சொன்னாங்க. அப்போ இங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முதல்ல வந்தவங்க மலக்குனே தெரியல. அதனாலதான் உடனே ஓடி போய் உடனே ஒரு கன்றை பிடித்து அறுத்து பொறிச்சு கொண்டு வந்து ருசியான சமையலை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க மலக்குகள். பார்க்க மனித வடிவம், பார்ப்பதற்கு அழகான இளைஞர்கள் வடிவம், ஆனா அவங்க சாப்பிட மாட்டாங்க, கையை விலக்கி கொண்டாங்க. ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய இந்த சம்பவத்தின் மூலமாக மலக்குகள் உண்ண மாட்டார்கள், எதையும் பருக மாட்டார்கள் என்கிற ஆதாரத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா அவர்களை அப்படித்தான் படைத்திருக்கிறான் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம்ங்கிறத நாம பார்க்கிறோம். மலக்குகள் வடிவங்கள் மாறுவார்கள். எப்போதுமே ரக்கைகளோடு இருக்கிற வடிவத்தோடு இருப்பாங்கன்னு அல்ல. அல்லாஹ் அவர்கள் கொடுத்திருக்கிற உண்மையான நிஜ தோற்றம் தான் ரக்கைகளோடு உள்ள தோற்றம். அந்த தோற்றம், அதனுடைய அகலம், உயரம், நீளம், இது எல்லாமே அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவன் விரும்பியவாறு படைத்திருக்கிறான். ஆனா வடிவம் மாறும்போது அவர்கள் ஒரு மனித வடிவத்தில் மாறுவார்கள். அதற்கான ஆதாரங்கள் நிறைய ஆதாரங்கள் குர்ஆன் சுன்னாவில இருக்குது, ஏராளமான ஆதாரங்கள். அதையெல்லாம் நம்ம ஒரு நீண்ட பட்டியல் எடுத்தோம்னா அதை பற்றி மட்டுமே நம்ம ஒரு 2 மணி நேரம் அந்த வடிவங்கள் மாற்றிய சம்பவங்கள், அந்த சம்பவங்கள் இருந்து கிடைக்கிற படிப்பினைகள். இப்போது கூட நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய ஆதாரத்துல பார்த்தோம், விருந்தினர்களா வந்தவங்க மலக்குகளுடைய தோற்றத்துல வரல, அந்த மலக்குகள் அழகான இளைஞர்களுடைய தோற்றத்தில் ஒரு விருந்தாளிகளை போல வந்தாங்க அப்படின்னு. அப்ப வடிவம் மாறிதான் வந்திருக்கு. அதனால மலக்குகளுடைய தோற்றத்தை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அறிஞ்சிருப்பாங்க, இவங்க மலக்குகள், இவங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. சாதாரண மனிதர்கள் தான் என்று நினைச்சுதான் விருந்தாளியை கண்ணியப்படுத்தணுங்கிறதுக்காக உடனே ஆட்டை அறுத்து உடனே கொண்டு வந்து பொறிச்சு வந்து கொண்டு வந்து வச்சாங்க.
அவன் மலக்குகள் வடிவம் மாறுவார்களுக்கு ஆதாரம், அதுவும் ஒரு ஆதாரம். இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் வந்திருக்குது. அதுல அடுத்து இந்த வடிவம் மாறிய இவங்க லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சமுதாயத்துல போகும் முதல்ல லூத்திடம் போனாங்கல்ல, அங்கேயும் லூத்துக்கும் முதல்ல தெரியாது இவங்க மனிதர்களா மலக்குகிறாங்க. அவங்க நினைச்சாங்க மனிதர்கள் தான், ஏன்னா அழகான இளைஞர் தோற்றம் வந்திருக்காங்க. உடனே ஏற்கனவே லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சமுதாயத்துல மோசமான மிக மானக்கேடான காரியத்தை செய்யக்கூடிய வாலிபர்கள் இருக்கிறாங்க. அந்த வாலிபர்கள் அழகான வாலிபர்கள் விட மாட்டாங்க. ஆகவேதான் உடனே லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இது ஒரு பெரிய சோதனை, உங்களை காப்பாற்றணும், அந்த ஷைத்தான்களிடமிருந்து அந்த ஃபித்னாவிலிருந்து காப்பாற்றணும்னு நினைச்சாங்க. ஆனா வந்திருக்கிறவங்க மலக்குகள். ஏன்னா இவங்களுக்கு முதல்ல தெரியாது, அவங்களா சொன்ன பிறகுதான் நாங்கள் மலக்குகள் அல்லாஹ்விடமிருந்து இந்த சமூகத்தை அழிக்க அனுப்பப்பட்ட தூதர்கள், தண்டனையை கொண்டு வந்திருக்கிறவர்கள் அவங்க அப்புறம் தான் சொன்னாங்க. அப்ப இந்த வடிவம் மாறிய நிலையில் லூத்திடம் போனாங்க அவங்க. அது ஒரு ஆதாரம். மலக்குகள் வடிவம் மாறி ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கும் போகக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டதுதான், அந்த தோற்றத்திலே அவங்க போகக்கூடாது, மனித வடிவத்துல போக வேண்டும். இப்ராஹிம் அப்படிதான் போகணும், லூத்தியம் அப்படிதான் போக வேண்டும், அந்த தோற்றம் இப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் கட்டளையிட்ட மாதிரி அவங்க போயிருந்தாங்க. இன்னும் நிறைய ஆதாரங்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாமிடம் வந்த ஆதாரம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஜிப்ரீல் முன்னாடி வந்து நிற்கிறார். ஆனால் ஜிப்ரீலுடைய நிஜமான தோற்றத்துல வரல, ரெக்கைகளை விரித்துக் கொண்டு ஒரு அழகான வாலிபர், திடமான நல்ல ஆரோக்கியமான எந்த குறையுமே இல்லாத உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபருடைய தோற்றத்துல ஜிப்ரீல் மரியமுக்கு முன்னாடி போய் இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா மரியம்ல அந்த சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். அதுல அல்லாஹ் தஆலா ஜிப்ரீலையே வர்ணித்திருக்கிறான். எப்படிப்பட்ட தோற்றத்துல ஜிப்ரீல் அங்கே வந்திருந்தார். சூரா மரியம் 19வது சூராவுடைய 16வது ஆயத்திலிருந்து 19வது ஆயத்து வரைக்கும் உள்ள சம்பவத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறார். வத்குர் ஃபில் கிதாபி மரியம், நபியே மரியமை பற்றிய வரலாறை இந்த வேதத்தில் நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இதில் தபதத் மின் அஹ்லிஹா மகானன் ஷர்கியா, மரியம் தன் குடும்பத்தாரை விட்டு விலகி கிழக்கு திசையில் உள்ள தன்னுடைய அறையிலே இருந்து கொண்டிருந்த நேரத்திலே, ஃபத்தகதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா, அவர் தனக்கு முன்பு திரையை போட்டு, ஒரு திரை, ஒரு ஸ்கிரீன் போட்டு மறைத்துக் கொண்டு அல்லாஹ் வணங்கி கொண்டிருக்கிற நேரத்திலே பாருங்க, ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா, நாம் நம்முடைய ரூஹை, யாரது? ஜிப்ரீலை, ஜிப்ரீலை மரியமிடம் அனுப்பினோம். ஃபதமத்தல லஹா பஷரன் சவியா, அவர் ஒரு முழுமையான, அந்த ஜிப்ரீல் ஒரு முழுமையான எந்த குறையுமே இல்லாத ஒரு மனித தோற்றத்தில், பஷரன், ஒரு பஷர், பஷர்னா மனிதன், பஷரன் சவியா, ஒரு குறை இல்லாத முழுமையான தோற்றத்தில் அவர் ஜிப்ரீல் மரியமுக்கு முன்னே தோற்றம் கொடுத்தார். பார்த்தா ஒரு மனுஷன், ஒரு அழகான வாலிபர், ஒரு முழுமையான வாலிபர். இதை மரியம் பார்த்தாங்க. பார்த்த உடனே அடுத்த வார்த்தை வாய்ந்தது. காலத், மரியம் சொன்னார், இன்னி அஊது பிர்ரஹ்மானி மின்க, உன்னை விட்டு ரஹ்மானிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன். இன் குன்த தகியா, நீ அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக இருந்தால் இங்கிருந்து ஓடி போய் விலகி போ, இங்கே முன்னாடி வந்திருக்க, நீ ஒரு அந்நிய ஆண், நான் இருக்கக்கூடிய இடத்துல திரைக்கு உள்ள நீ வந்திருக்கிற, நீ அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக இருந்தா நீ போய்விடு அப்படிங்கிறான். ஏன்னா மரியமுக்கு திரை வந்திருக்கு ஜிப்ரீல் அப்படின்னு. ஏன்னா ஜிப்ரீல் வந்தது ஒரு அழகான வாலிபனுடைய தோற்றம். கால, உடனே ஜிப்ரீல் சொன்னார், இன்னமா அன ரசூலு ரப்பிக், நான் உங்களுடைய இறைவனுடைய ரசூல், தூதன், மலக்கு தூதன். லிஅஹப லகி குலாமன் ஸகியா, எதற்காக வந்திருக்கிறேன் என்றால் உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு பரிசுத்தமான மகன் கொடுக்கப்பட போவதை பற்றி அந்த நன்கொடை, ஒரு அன்பளிப்பு உங்களுக்கு கொடுக்க போவதை பற்றிய செய்தியை, நற்செய்தியை சொல்லுவதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்புறம் தான் மரியமுக்கு தெரியுது, இவர் சாதாரண மனிதர்கள் உள்ளவர் அல்ல, இவர் ஒரு மலக், இவர் ஜிப்ரீல் அப்படின்னு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தெரியும். அப்ப மனித வடிவத்துல அங்கு ஜிப்ரீல் மரியமுக்கு முன்னாடி தோற்றம் கொடுத்தாங்க அப்படிங்கிற இந்த ஆதாரத்தை நம்ம அறிகிறோம். இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம், ரசூலுல்லாவோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்த பல நேரங்கள்ல ரசூலுல்லாவுடைய தோழர்கள்ல ஒருவருடைய தோற்றத்துல தான் அதிகமா வந்தாங்க. திஹ்யா அல் கல்பி அப்படிங்கிற ஒரு நபி தோழர். அந்த நபி தோழருடைய தோற்றத்துல தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல நேரங்கள்ல வருவாங்க. ரசூலுல்லாவோட பேசிட்டு போவாங்க. பலரும் நினைச்சுவாங்க திஹ்யா அல் கல்பியும் ரசூலுல்லாவும் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா வந்தது ஜிப்ரீலா இருப்பார். எந்த இடத்துல ஜிப்ரீலே அந்த தோற்றத்தை வந்தா எந்த இடத்துல திஹ்யா வந்து பேசி போனாருன்னு யாரும் அறிய முடியாது. ரசூலுல்லாஹ் தான் சொல்லணும், வந்தது திஹ்யா அல் கல்பி அல்ல, அது ஜிப்ரீல் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது மாதிரி ஒரு நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதுல ஒரு சம்பவம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய இந்த சம்பவம். இதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிஷா என்ன செய்றாங்க, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குதிரை, அந்த குதிரையோட முகத்துல கையை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒருத்தர்கிட்ட. யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா ஆயிஷா தூரத்துல இருந்து பார்த்தவங்க அது திஹ்யால் கல்வின்னு பார்த்தாங்க. திஹ்யா கல்வியுடைய தோற்றத்துல தான் அங்க ஒரு மனிதர் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் ஆயிஷாவோட பிறகு வந்த உடனே ஆயிஷா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, திஹ்யாவிடம், திஹ்யால் கல்வியுடைய குதிரை முகத்துல நீங்க கை வைத்து பேசிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீ பாத்தியா, நீ பாத்தியாத அப்படின்னு கேட்டாங்க. ஆச்சரியமா, ஏன்னா ஆயிஷா பார்த்திருக்கிறாங்க அப்படின்னு. உடனே ரசூலுல்லாஹோட ஆயிஷா சொன்னா, ஆமா நான் பார்த்தேன். <laughs> இல்ல, அவர் ஜிப்ரீல் அப்படிங்கிறாங்க. ஜிப்ரீல் வந்தார், அவர் உனக்கு சலாம்னு சொன்னார் அப்படிங்கிறாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வ அலைஹி ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு, மிகச்சிறந்த தோழரும் விருந்தாளியுமான ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் நற்கூலி வழங்குவானாக, அவர் எவ்வளவு அழகான தோழர், எவ்வளவு நல்ல விருந்தாளி என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப முஸ்னத் அஹமதுல இந்த ஹதீஸ் 24506வது ஹதீஸாக இடம்பெறுது. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி இது சஹீஹ் என்று அவருடைய அஸ்-சஹீஹால 1111வது செய்தியாக உறுதி செய்கிறாங்க. அப்போ ஆயிஷா நினைச்சாங்க திஹியால் கல்வி தான் அப்படின்னு. ஏன்னா திஹியா கல்வி அங்க இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர், மதீனாவுல இருக்கிறவர். ஆனா அந்த தோற்றத்துல ஜிப்ரீல் வந்துட்டு போயிட்டு பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதுவும் ஒரு குதிரை, அந்த குதிரையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ வந்திருக்கிறது ஜிப்ரீல் அப்படின்னு யாருக்கு தெரியாது. ஆனா ஆயிஷா நினைச்சாங்க திஹியால் கல்வி. ஏன்னா பாக்குறவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, திஹியாட்ட ரசூலா பேசிட்டு இருக்காங்க. ஆனா எப்ப உண்மையிலே திஹியாட்ட ரசூலா பேசிட்டு இருந்தாங்க, எந்த நேரத்துல ஜிப்ரீல் தான் பேசிட்டு இருந்தாங்க, ஜிப்ரீல் வந்த திஹியால் கல்வியோட தோற்றத்துல அப்படிங்கிறது ரசூல்லா சொன்னாதான் தெரியும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் இது. அப்போ ரசூலுல்லாவுடைய தோழர்கள்ல ஜிப்ரீல் அதிகமா வந்தது யாருடைய தோற்றத்துலன்னா திஹியால் கல்வி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோற்றத்துல வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த ஆதாரங்கள் இன்னும் நிறைய பனு இஸ்ராயல்ல நடந்த நிறைய சம்பவங்கள்ல மனித தோற்றத்துல தான் மலக்குகள் எப்பவுமே வரக்கூடியவர்களா இருந்தாங்க. அதுல குறிப்பா மலக்குல் மௌத். மலக்குல் மௌத் வழக்கமா எப்போதும் உயிரை எடுக்கிறதுக்காக வரும்பொழுது மனித தோற்றத்துல தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய உயிரை எடுக்கிறதுக்காக வந்த மலக்குல் மௌத்துடைய சம்பவம். மூசாவுடைய வீட்டுக்குள்ள நுழையிறாரு மலக்குல் மௌத் மனித தோற்றத்துல அத்து மீறி உள்ள நுழைஞ்சிடறாரு. ஏன்னா அப்படி நுழைய கூடாது இல்லையா, நுழைஞ்சிடறாரு. உயிர் எடுக்கிறதுக்கு மூசாவோட வருகிறார். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஓங்கி ஒரு குத்து விட்டாங்க. உடனே குத்துனதுல அந்த மனித தோற்றத்திற்கு அந்த மலக்குல் மௌத்துடைய கண்கள் பிதுங்கிடுச்சு. பிதுங்கின உடனே திரும்பி போயிட்டாங்க அல்லாட்ட. யா அல்லாஹ், மரணத்தை வெறுக்கக்கூடிய ஒரு உன்னுடைய அடியாட்ட அனுப்பிட்ட என்னை குத்தி விட்டார், கண் பிதுங்கி வெளியே வந்து விட்டது. ஏன்னா மூசாவுடைய குத்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான குத்து. ஏற்கனவே ஒருத்தரை போட்டு தந்தார், அவரு வேணும்னு செய்யல, ஒரே குத்து தான். ஃபிரௌனுடைய கூட்டத்துல ஒருத்தனை அவன் செத்துட்டான். அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு குத்து. இங்க மலக்குல் மௌத்து மூசாவுக்கு தெரியாது. ஒருத்தன் உயிர் எடுக்கிறதுக்கு பிடிக்க வரான், உடனே ஓங்கி ஒரு குத்து, மலக்குல் மௌத் திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா வந்தது மனித தோற்றத்துல. அப்ப அல்லாஹ் தஆலா மலக்குல் மௌத்திடம் சொன்னா, சஹீஹான இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை இப்போ தெரிந்து கொள்ளுங்க. நீங்கள் போய் என் அடியானிடம் சொல்லுங்க, அவர் ஒரு மாட்டுடைய உடம்பின் மீது கை வைக்கட்டும், அவருடைய கை எத்தனை மயிர்களை தொடுதோ அத்தனை வருஷம் அவர் நீண்ட காலம் வாழலாம் அப்படின்னு சொல்லுங்க. உடனே மலக்குல் மௌத் திரும்ப வருகிறாரு. இந்த விஷயத்தை உங்களுடைய இறைவன் சொல்லுகிறார். அப்புறம் தான் தெரியுது மலக்குல் மௌத்துன்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ அடுத்த கேள்வி கேட்டாங்க மலக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அத்தனை வருஷம் நான் உயிரோடு இருப்பேன், அதுக்கு பிறகு அப்படிங்கிறாங்க. உடனே மலக்குல் சொன்னாங்க, அல் மௌத், மரணம் தான். அவ்வளவு காலத்துக்கு கூட நான் மௌத்தா போறேனே, இப்ப உயிர் எடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. மலக்குல் மௌத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்த இடத்துல மரணிக்க விரும்புவாரோ அந்த இடத்துல உயிர் எடுத்தாங்க. ஏன்னா நபிமார்களுக்கு முதல் விஷயம், அவர்கள் எந்த நேரத்தில் மரணிக்க விரும்புகிறாரோ அந்த நேரத்தில் அவர் உயிர் எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அல்லாஹ் அவங்களுக்கு தேர்வு செய்ய உரிமை கொடுப்பான். ரெண்டாவது, எந்த இடத்துல அவங்க மரணிக்க விரும்புகிறாரோ அந்த இடத்துல உயிர் எடுக்கிறதுக்கு நபிமார்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான், அந்த தேர்வு செய்ய உரிமை கொடுத்திருக்கிறான். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸுக்கு மிக அருகே தன்னுடைய உயிர் எடுக்கப்படணும்னு விரும்பினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மேடு இப்ப நாங்க இருந்தா உங்களுக்கு காட்டியிருப்பேன், இதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கபரு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த விஷயத்துல முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ரொம்ப இந்த வரலாற்று செய்தியை சொல்லும் போது, இந்த சம்பவத்துக்கு பிறகு மலக்குல் மௌத்தை மூசா ஓங்கி குத்தியதனால், மனித வடிவத்துல வந்து கண்ணை குத்தி வெளியே வருகிறாரோ குத்தியதுக்கு பிறகுதான், அதற்கு பிறகு மலக்குல் மௌத் உயிரெடுக்க யார்கிட்ட போனாலும் மனித வடிவத்தில் இல்ல, கண்ணுக்கே தெரியாம வந்து உயிரெடுத்து போயிடுவார். அன்று ஆரம்பித்ததுதான் மூசாவுடைய சம்பவம் நடந்த பிறகு அல்லாஹ் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டான். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு முன்னாடி மலக்குல் மௌத் கண்ணுக்கு தெரியுற மாதிரி எல்லாரும் பார்க்க மனித வடிவத்துல வந்து உயிரெடுத்துட்டு போறாரா? இல்ல, கண்ணுக்கு தெரியுது இல்லை. இது நடந்ததுக்கு காரணம், இப்படி நிலையை அல்லாஹ் ஆக்கியது காரணம், மலக்குல் மௌத்தை மூசா மனித வடிவத்தில் வந்தது குத்தனம் தான். இந்த செய்தியை முஸ்னத் அஹமதுல ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்னத் அஹமதுடைய 10917வது ஹதீஸ் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹி ஸஹீஹ் என்று 3279வது செய்தியாக உறுதி செய்றாங்க. ஃபகான பஅத ذلك يأتي الناس في خفية. இதற்கு பிறகுதான் மனிதர்களிடம் மலக்குல் மௌத் வரும்போது மறைந்த நிலையிலே வரக்கூடியவராக ஆனார் என்று அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நேரடியா மனித வடிவத்தில் வருவார், வந்தவர் உயிர் எடுத்துட்டு போயிடுவார். பார்த்தா ஒரு மனிதன் கொலை பண்ற மாதிரி தான் தெரியும், பிடிச்சு உயிர் எடுத்துருவார். கொஞ்ச நேரத்துல மௌத்தா போயிடுவாங்க, அவ்வளவுதான். உயிர் எடுத்தா மௌத்து போட்டுட்டு போயிடுவாரு. அப்ப பனி இஸ்ராயல்ல இது நடந்துகிட்டே இருந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் நடந்த பிறகுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபகான பஅத ذلك யஅதி الناس ஃபீ கிஃயா. இதற்கு பிறகுதான் மறைவா ஒளிந்து யாருக்கு கண்ணுக்கு தெரியாம மலக்குல் மௌத்து அவர் அப்படி வரக்கூடியவராக மாறினார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்போ இந்த ஆதாரங்கள் எல்லாம் தெளிவா மலக்குகள் மனித வடிவம் எடுப்பாங்க, அந்த அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மனித வடிவத்தில் அங்கே வந்து நிறைவேற்றுவாங்க என்பதையெல்லாம் பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா இன்னும் நிறைய விஷயங்களை நாம பல ஆதாரங்கள் மூலமாக, குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரங்கள் மூலமாக மலக்குகளை பற்றி இன்னும் நிறைய அறிந்து கொள்ளணும். அதற்கு மிகச்சிறந்த புத்தகம் இந்த மலக்குகள் உலகம் புத்தகம். நான் இப்ப அதுல இருந்து ஒரு 20% அல்ல 30% உங்களுக்கு சுருக்கமா எடுத்திருக்கிறேன். இதுல விரிவா நிறைய தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த புத்தகத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க பிறகு வெளியே இருக்கும்போது இதை குகைவாசிகள் பதிப்பை வெளியிட்டிருக்கு, வாங்கி படிங்க இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்துல இப்போ சிலருக்கு அன்பளிப்பாகவும் இந்த புத்தகம் கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடியவங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் கொடுக்கப்படும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.